சார், இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, what you think what you become அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து புதுசு கிடையாது.
ம்.
பெரிய ஃப்ரெஞ்ச் மேத்தமெட்டிஷியன் ஃபிலாசபர் ஒருத்தன் இருந்தான், ரெனே டெக்கார்டென். அவன் சொன்னான், I think therefore I am. நான் யோசிக்கிறேன், அதனால தான் நான் இருக்கேன். ஸோ நீங்கள் எதை பண்ணாலுமே வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்கள் சிந்தனை இல்லைன்னா அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க.
ம்.
இப்போ நீங்கள் எதாவது ஒன்று செய்யணும்னா அதை பற்றி நீங்கள் யோசிக்கணும்.
ம்.
அது இல்லாமல் நீங்கள் அதை செய்யவே முடியாது. யோசிச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லை.
ம்.
Everybody sets out to achieve something, not everybody achieves. Some achieve, some fall by wayside.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க sir?
I think therefore I amna everybody thinks, but not everybody is able to finish it.
ம்.
ரைட்டா? ஃபஸ்ட்டு.
ம்.
செகண்ட், எல்லாமே நம்ம கையில் இல்லை.
ம்.
இந்த world is a random place.
ம்.
There are lot of random things happen.